கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அமானுஷ்யம் என்ற தலைப்பில் பல முறை உங்களுடன் கலந்தாலோசித்து பேசி வருகிறேன். அமானுஷ்யம் என்பது ஒரு மிகப்பெரிய தொல்லைகளை கொடுக்கக்கூடிய நிலையில் இருப்பதால் அமானுஷ்யங்கள் ஆவிகளாகவோ செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம், குட்டிஷாத்தான் ஆகிய ரூபங்களை உருவாக்கி ஏவி விடக்கூடிய விஷயமாக திகழ்கிறது. இதை குர்ஆன் வசனம் மூலமாக குர்ஆனுடைய ஆயத்துக்களை கொண்டு சரி செய்து விடலாம். ஒரு ஒரு பிரச்சனைகளுக்கும் ஒரு ஒரு தீர்வாக அமைந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக இந்த விலையேற்றம், நாம் இருக்கக்கூடிய இடங்களில் வீடு, நிலம் விலையேற்றத்தால் ஏற்படுகிற பிரச்சனைகளை கொண்டு மக்கள் கெட்ட மனிதர்களை சந்தித்து நாடி அவர்களிடம் போய் ஒரு தகாத முறையில் இந்த சூனியங்களை பணம் கொடுத்து செய்து மக்களை மாய்க்கக்கூடிய வகையில், மனநிலை பாதிக்கக்கூடிய நிலையில், மனிதனை உருக்குலைக்கக்கூடிய வகையில் இது அனைத்தையும் செய்ய முடியும் என்பதை நிரூபித்து காட்டப்பட்டுள்ளது. அதை முறியடிக்கக்கூடிய வல்லமை அல்லாஹ் ஒருவனுக்காகவும் குர்ஆன் வழியிலும் இது முழுமையாக குணப்படுத்தி விடலாம். ஆகவே எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும், கண் திருஷ்டியாக இருந்தாலும் சில குர்ஆனுடைய வசனங்களை கொண்டு தாயத்தாக எழுதி அதை அவர்களுக்கு கழுத்தில் கட்டக்கூடிய நிலையில் இந்த விஷயங்கள் இதில் அடங்கி இருக்கிறது. மேலும் தகுடாக செப்பு தகடில் எழுதி அதை இது போன்ற ஒரு பிளாஸ்டிக் பேப்பரில் மடித்து யாரும் தொடாத அளவுக்கு எந்த ஒரு கெட்ட விஷயங்கள் இதை தொடக்கூடிய நிலையில் இல்லாமல் இதை பேக் செய்து உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இது ஒரு பாதுகாப்பு கேடயமாக நீங்கள் பயன்படுத்தலாம்.